சொல்லிக்காங்களா? இலவச ஆஸ்பத்திரி சொந்த உழைப்புல மக்களுக்கு சோறு போட்டு இலவச ஆஸ்பத்திரி கொடுத்துருக்காங்க. இந்த நடிகை கொடுத்துருக்காங்களா? நடிகர் சங்கத்தில் மாதிரி யாருமே இல்லை சார்.
vijayakanth விஜய் இல்ல, விஜயே இல்ல, இப்ப வரவே இல்ல.
இந்த மாதிரி சொல்றதுக்கு அவர் சொல்றதுக்கு ஆளே இல்லை சார். அவரே நன்றி நிறைய பேர் இருக்காங்க.
சும்மா கதறது பேட்டி எது.
நடிகர்களுக்கு நன்றிகள் இல்லாமல் இருக்காங்க. நன்றிகள் இல்லாமல் நடிகர்கள்.
ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு அவர் இல்லாத
ஏன் சார்?
அப்ப மட்டும் அண்ணன் செந்தில் பாண்டியில மட்டும் அண்ணன் கை போட்டாரு, மேல கை போட்டாரு விஜய் vijayakanth எங்க அண்ணன்.
ஏன் சார் அவரு சொல்லு? ஏன் சார் அவர் தூக்கி கொடுக்குற ஆள் வேணும். அவர் முன்னாடி போய் பார்க்க ஆள் இல்லையா அவருக்கு?
இப்ப எங்க போனாரு விஜய்?
அவர் அப்பா சொல்றாரு சார்.
மிகப்பெரிய
போய் பேட்டி கொடுத்தா போதுமா?
அப்பாவே அவர் அப்பா சொல்றாரு, நீ விஜய் இருக்க, நீ vijayakanth இல்லாம vijayakanth இல்லை இல்லைன்னு சொல்லி அவர் ஆழ்மை உள்ள சார்.
எல்லாத்துக்கும் வந்தா போதுமா? கேட்டா படம் நடிக்கிறத மட்டும் என் விஜய் அண்ணா கை மேல போட்டாரு, விஜய் எங்க அண்ணன், vijayakanth எங்க அண்ணன்னு சொல்லி கேக்குறாங்க.
அவர் நன்றி இல்லாம இருக்கார் சார். உங்க அப்பா நன்றி இருக்கா சார்? உங்க அப்பா அவர் முத்தம் கொடுக்காரு. அவரை தொட்டு நோயிலே அவர் கை முத்தம் கொடுக்காரு, நன்றி உள்ள இருக்குன்னு சொல்லி.
இப்ப என்ன இருக்குது?
ஏன் சார் என் உயிர் இலவசம் சார்?
மன்றமே இல்ல, அவர் இல்லைன்னா இந்த ஊருக்கு மன்றமே இல்ல, இந்த இடத்துல எதுவுமே மன்றமே இல்ல.
என் உயிர் சார். ஏன் சார் உயிர் நீங்க மிஸ் பண்ணி
எல்லாருக்கும் வந்து ஒரு அந்த வெற்றி இடத்தை யாராலையுமே பண்ண முடியாது. அவரை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது.
சார்? இந்த ஆளுங்கட்சி
அவருக்கு அவர் தான் நிகர். அவரை தவிர வேற யாரும் பண்ண முடியாது.
தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி இருக்க ஒருத்தர் யாரும் சார்.
எங்களுக்கு அவர் எப்படி வந்து நடிகர் சங்கத்தில் வந்து உண்மையும் நேர்மையும் எல்லா நடிகர் நடிகை எப்படி வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொடுத்து மேலே தூக்கி விட்டாரோ அதே போல் வந்து இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்லதை செய்தார்.
ஆளுங்கட்சி இருக்க யாருமே இல்லை சார்.
ஆனால் கடைசியில் வந்து இந்த மாதிரி பொசிஷன் ஆகும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இறைவனுக்கு தெரியும் அவர் என்ன எவ்வளோ ஒரு தூய்மையானவர்னு. ஆகவே அவர் பட்ட கஷ்டத்திற்கு நேர்மைக்கும் ஒரு துணிவுக்கும் மெரினாவில் கண்டிப்பாக இடம் கொடுக்கணும். அவ்வளோதான் எங்களுடைய கருத்து. எங்களுடைய தேமுதிக கழகத்தினுடைய சார்பாக ஒரு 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 கோரிக்கை வந்து இதை செய்தால் மிகப்பெரிய ஒரு நன்றி. அவ்வளோதான். இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
சார் சார் அவர் எதுக்கு யார் சார் இருக்கா?
வாய்ப்பு இல்லை. இருங்க, வாய்ப்பு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடையாது.
அவரை மாரி எதுக்கு யார் இருக்கா? அவரை எதுக்கு யார் இருக்காரு?
ஆனால் அவருடைய புதல்வன் பிரபாகரன் அவர்கள் கண்டிப்பாக வந்து அந்த இது வந்து நிரப்புவார்.
எது மாதிரி
அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அவர் சாதனை சொல்லி எவ்வளோ அடிக்க போனார் சார்.
ஆனால் பத்திரிகையாளரும் மீடியாவும் அவருக்கு செய்த மிகப்பெரிய துரோகம், அதை வந்து மன்னிக்கவே முடியாது.
அவரு
அவரை வந்து டென்ஷன் பண்ணது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு அவர் ஆட்சியில் உட்கார வேண்டியவர், நல்ல ஒரு அன்பான தலைவர். அவரை மாதிரி ஆள் கிடையவே கிடையாது. ஆமாம் ஆமாம்.
நடிகனுக்கே பிடிச்ச தலைவர் தான் vijayakanth சார். நடிகன் போட்டு பிடிச்ச தலைவர் vijayakanth தான். அது நடிகனுக்கே பிடிச்ச தலைவர் vijayakanth தான்.
அவர் வானத்தை போல வாஞ்சிநாதன், கேப்டன் பிரபாகரன் எல்லாம்.
என்ன அவரோட படங்கள் வந்து எவ்வளவோ எழுச்சியை விட்டு இருக்குண்ணா. இப்போ எடுத்துக்காட்டு வந்து சிவப்பு மல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் ஒரு அடிப்படை கிராமத்துலேருந்து வந்த நான் தான். வாகை சந்திரசேகர் ஐயா இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து அவர் எஸ்எஸ் சந்திரசேகர் தான் மறைந்த பழம்பெரும் நடிகர். அவரெல்லாம் எங்கள் மன்னார்குடி மனோரமாச்சி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே குறை சொல்ல முடியாத நடிகர்னால் அவர் இவர் மட்டும்தானே. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சு யாருமே இதாக இருக்கட்டும், ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும், ஐயா ராதாரவி ஐயா கூட வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லாருக்கும் யார் யாருக்கோ யார் யாருக்கோ பாராட்டு விழா வைக்கிறாங்க. அவன் உயிரோடு இருக்கும்போது என் நண்பனுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது வரைக்கும் அந்த தமிழ் திரையுலகம் வந்து 45 ஆண்டு காலம். இப்போ நான் நீங்கள் ஒரு 45 சாதாரணமாக ஒரு 5 வருஷத்தில் வந்து இடம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு தலைவனாக, அதை ஒரு கடனாக இருந்த ஒரு திரைப்பட தொழிற்சங்கத்தில் ஒரு கடனாக இருந்ததை அதை மீட்டு கொடுத்துட்டு திரும்பி வந்தவருக்கு ஒரு பாராட்டு விழா வச்சுருக்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ராதாரவி ஐயா சொன்னது மாதிரிக்க அவருக்கு ஒரு இந்த திரையுலகமே சேர்ந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு பாராட்டு விழா வச்சுருக்கலாம். அதுதான் ஒரு மன ஆதங்கம். அவரோட நிறப்ப யாருமே வர முடியாதுங்க. வெள்ளி விழா நாயகன்னா அவர் மட்டும்தான். அவர் ஒரே ஒருத்தருக்கு சொந்தமானவர்.